நாம பார்க்க போறது thirukkural ஐ திருத்திய சம்பவம். உலக பொதுமறை என்று அழைக்கப்படக்கூடியது thirukkural. அதுல எந்த ஜாதிய, மதம், எந்த இனம், எந்த மொழி அப்படிங்கிற எந்த தகவலுமே இருக்காது. எல்லோருக்குமே பொதுவான ஒரு நூல் வந்து thirukkural. அதனாலதான் அதை தேசிய இலக்கியமா நம்ம அங்கீகரிக்காம அதை உலக இலக்கியமா நம்ம வச்சிருக்கோம். உலகத்துல பைபிளுக்கு அடுத்தபடியா பல நாட்டு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நூல்கள்ல thirukkuralும் ஒண்ணு. அப்பேற்பட்ட தனிப்பெரும் சிறப்புகள் thirukkural கொண்டு ஒரு வாழ்வியல் நூல். ஒரு மனிதனுடைய சிந்தனை காலையில எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா அறம் சார்ந்து இருக்கும். நீதி, நேர்மை, உண்மை, நியாயம், தர்மமா நடக்கணும்னு இருக்கும். அதன் பிறகு 10 மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா அவருடைய எண்ணம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பொருள் தேடணும் அப்படிங்கிறக்காக வேலைக்கு போக ஆரம்பிச்சுருவாங்க. மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணம் வந்து சிற்றின்பத்தை நோக்கி போகும். அதனாலதான் பாருங்க எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, வேலை பார்க்குறவங்களாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி ஒரு நாள்ல 3 சிந்தனை வருது அப்படிங்கிறத மையமிட்டு தான் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு வாழ்க்கையை அழகா பிரித்து எழுதின ஒரு நூல் வந்து thirukkural. தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ அயல்நாட்டவர்கள் வந்திருக்காங்க, ஆங்கிலேயர்கள் வந்திருக்காங்க, பிரெஞ்சுக்காரர், டச்சுக்காரெல்லாம் வந்திருக்காங்க. மதம் பரப்பணும் அப்படிங்கிறக்காகவும் பல பேர் இங்கே வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்களுக்குலாம் ஒரு பெரிய சவாலாக இருந்தது தமிழ் மொழி. அவங்க பேசுகிற பாஷை நம்ம ஆட்களுக்கு புரியாது, நம்ம ஆட்கள் பேசுறது அவங்களுக்கு புரியாது. அப்போ மதத்தை பரப்பணும்னா தமிழை படித்தாதான் நம்ம மதத்தை பரப்ப முடியுங்கிறக்காக தமிழை படிக்கிறாங்க. அப்படி தமிழை படிக்கும்போது தமிழ் அவங்களை கவர்ந்து அவர்களுடைய மனதையே மாற்றிய வரலாறு நமக்கு தெரியும். அந்த வகையில ஒரு ஐரோப்பியர் என்ன பண்றாருன்னா thirukkuralஐ படிக்கிறாரு. படிச்சுட்டு அதுல சில திருத்தங்களை அவர் மேற்கொள்றார். தக்கார் தகவிலர் அப்படிங்கிற அந்த thirukkural வந்து பார்த்தீங்கன்னாக்கா எச்சத்தால் காணப்படும் அப்படிங்கிறதுக்கு பதிலா எச்சம்னா மக்கள் தானே அர்த்தம். அப்ப மக்களால் காணப்படும் மாத்தினா என்ன? அப்ப தக் அப்படின்னு வருது, மக் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த எதுகை மோனைக்கு கரெக்டா இருக்கும் இல்லையா? எதுகைங்கிறது ரெண்டாவது எழுத்து ஒன்றா இருக்கிறது, மோனைங்கிறது முதல் எழுத்து ஒன்றா இருக்கிறது. அப்ப எதுகை ரொம்ப சரியா வரும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி திருத்துறார் thirukkural. அது திருத்திக்கிட்டு தனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட அவர் கேட்கிறார், இது சரியா இருக்கான்னு. அந்த ஆசிரியர் ஐரோப்பியர் இல்லையா, இவருக்கு என்ன நம்ம பதில் சொல்ல முடியும் அப்படின்ட்டு, இது சரியா தான் இருக்கு, ஆனா இருந்தாலும் நான் சொன்னா இதை மக்கள் நம்ப மாட்டாங்க, ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர், நம்ம ரெண்டு பேருக்கும் தொடர்பு இல்லாத வேறு ஒருத்தர் திறமையான ஒருத்தர் அங்கீகரிச்சா மட்டும்தான் இது செல்லுபடியாகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப யார்கிட்ட கேட்கறது பொதுவான ஆள் அப்படின்னு அவர் என்ன சொல்றாருனாக்கா, கதிரேசன் செட்டியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க, அவர் ஒத்துக்கிட்டாருன்னா தமிழ்நாட்டில் எல்லாமே ஒத்துப்பாங்க அப்படிங்கிறார். அப்போ இந்த ஃபாதர் என்ன பண்றாரு, இந்த ஐரோப்பியர் வந்து திருச்சியில உள்ள சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாதருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த மாதிரி நான் வந்து அவரை சந்திக்கிறது, கதிரேசன் செட்டியாரை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணுங்கிறார். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா ஒரு சாரட்டு வண்டியில அவர் கூட வரக்கூடிய அடியவர்களோடு அவர் என்ன பண்றாருனாக்கா அவர் அனுப்பி வைக்கிறார். அப்போ கதிரேசன் செட்டியார் வீட்டுக்கு போறாரு.
அப்போது இந்த மாதிரி துரை வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி உள்ளே சொல்லப்படுது. அப்போ அவர் சிவ பூஜையில் இருக்கார். அப்போ கொஞ்சம் காத்திருக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. என்ன விஷயமா வந்திருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. thirukkural ஐ அவர் திருத்தி இருக்கிறாராம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவருக்கு உடனே கோவம் வந்துட்டு இருந்தாலும் என்ன பண்ணுறாருனாக்கா, சரி அவரை காத்திருக்க சொல்லுங்கிறாரு. துரை வந்திருக்காரு, நீங்கள் நாற்காலி கொண்டு வந்து போடுங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாற்காலிலாம் கிடையாது, வெளியில் தின்னதாக இருக்குது, திண்ணையில் உட்கார சொல்லுங்கன்றாரு. அவருக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி. இவர் உடனே திண்ணையில் வந்து உட்காந்துட்டு என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்க, இந்த மாதிரி thirukkural ஐ சில திருத்தி இருக்கிறேன். அப்போ தக்கார் தகைவிலார் அந்த thirukkural ஐ சொல்லி, இல்லை எச்சம்ங்கிறதுக்கு பதிலாக நான் மக்கள்னு போட்டிருக்கேன் அப்படிங்கிறார். அவருக்கு கோவம் வந்துட்டு, அதாவது எதுகை மோனைங்கிற இலக்கணத்தை விட அந்த சொற்களை விட பொருளுக்கு தான் அங்கே ரொம்ப முக்கியம் அதிகம். இங்கே எச்சம்ங்கிறது மக்களை மட்டுமே குறிக்கல அப்படின்னு அதற்கான விளக்கங்களை நான் சொல்லி, இந்த மாதிரிலாம் நீங்கள் thirukkural ஐ வந்து திருத்துற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு அவர் இருக்கும்போதே கதவை தாப்பா போட்டு உள்ளே போயிடுறாரு. கோவத்தில் உள்ளே போயிடுறாரு. இவருக்கு என்ன பண்ணான்னு தெரியல. அப்போ வேற யார்கிட்ட அடுத்து கேட்கலாம் அப்படின்னு உடனே அடுத்து இன்னொருத்தவங்க ஐடியா கொடுக்குறாங்க. மதுரையில் வள்ளல் பாண்டித்துரை தேவர் இருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறார். பாண்டித்துரை தேவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ நடக்கிறது ஆங்கிலேயர் ஆட்சி, வந்திருக்கிறது வெள்ளைக்கார துறை, அவங்க கூட இவர் வந்திருக்காரு. அவரும் ஒரு குறுநில மன்னர் மாதிரி ஒரு சின்ன பகுதிக்கு தான் அவர் வந்து பொறுப்பாளராக இருக்கார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, நீங்க இது வரைக்கும் எத்தனை புத்தகம் அச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இத்தனை பிரதிகள் அச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. அப்போ மொத்த பிரதியும் கொடுங்க, நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. உடனே அவருக்கு ரொம்ப பெருமையா போச்சு அந்த ஐரோப்பியருக்கு, நாம எழுதின அந்த thirukkural திருத்தம் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்கா, எல்லாரும் பாராட்டுறாங்களா, அதனால இவர் மொத்தம் வாங்கிக்கிறாருங்கிற வாங்குறாரு. மொத்தத்தையும் வாங்கி அவர் ஒண்ணு கூட விடாம தீயை வச்சு அழிச்சிட்டார். இந்த பிரதி ஒண்ணு கூட யாருக்கும் கையில கிடைச்சிடக்கூடாது, ஏன்னா thirukkural ஐ திருத்துற அளவுக்குலாம் யாரும் இன்னும் பிறக்கல, அது அப்பேற்பட்ட உயர்ந்த இலக்கியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சம்பவம் தான் இந்த செய்தி. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.